முன்னாள் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி செல்வம் நினைவு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இரத்த தான முகாம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சியர் துவங்கி வைத்தார். திருவாரூர் மாவட்ட முன்னாள் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி செல்வத்தின் 17ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கொரடாச்சேரி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் பூண்டி செல்வம் அறக்கட்டளை சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கலந்து கொண்டு இரத்த தான முகாமினை துவங்கி வைத்தார். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர சைக்கிள், பெண்களுக்கு தையல் இயந்திரம், திருவாரூர் மாவட்டத்தில் அதிக மதிப்பெண் பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் ஆகியோர் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து முதியோர் இல்லம் மற்றும் மாணவர் இல்லங்களில் உள்ளவர்களுக்கு வேட்டி, சேலை, புத்தாடைகள் வழங்கப்பட்டு அனைவருக்கும் மதிய உணவு பரிமாறப்பட்டது. மேலும் இந்நிகழ்வில் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மேம்பாட்டுக் கழக தலைவர் மதிவாணன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோகன் மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.